ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்பர் நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக ஒரு டிஷ் பார்க்குறேங்க. ஏற்கனவே பண்ணி போட்டிருப்பேன். சரி, வீடியோவில் நிறைய டைம் செஞ்சுருக்கேன். ஸோ இருந்தாலும் இந்த டைம் நம்ம வீடியோவில் இது வந்து போடுறோம். வீடியோவில் ப வீடியோ அப்லோட் பண்ணுறதுல இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறோம். ஆனால் நான் அந்த ஃபுட்டு வந்து நிறைய டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் போடலை. ஸோ மிஸ்ஸு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஸோ இந்த டைம் நம்ம போடுவோம் அப்படின்றனால இது என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து சிக்கன் டிக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து சிக்கனை வந்து துண்டு துண்டாக பீஸ் பீஸாக எலும்பு இல்லாமல் வெறும் பேலன்ஸ் பண்ணி வெறும் கறி மட்டும் ஃப்ரெஷ் ஜஸ்ட் பீஸ் மட்டும் கட் பண்ணி நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்து அது கூட வந்து மசாலா சேர்க்கணும். நமக்கு தேவையான மசாலா. ஸோ கொஞ்சம் கறி பவுட்ரு, மிளகாத்தூள், ஜீரகம், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு தயிரோடு வந்து நம்ம வந்து இது உப்பு, மிளகுத்தூள், ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தயிரில் போட்டு ஸோ ஒரு நாள் வந்து இல்லை ஒரு நைட்டு வந்து போட்டு ஊற வச்சிடணும் ஃப்ரிட்ஜில். ஸோ மறுநாள் எடுத்து இது மாதிரி கொஞ்சம் சின்ன சி சிக்கன் சைஸில் கட் பண்ண சைஸில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இந்த குடமிளகா, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸோ அது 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 கூட வந்து ஒரு பீஸ் குடமிளகா, ஒரு பீஸ் தக்காளி, வெங்காயம், இதுக்கு இடையில ஒரு பீஸு சிக்கன் அப்படி கோர்த்து இது வந்து அடுப்புக்கறி மேலே வச்சு நம்ம வந்து கம்பி ஒரு ஜாலி மாதிரி போட்டு வந்து அடுப்பில் வந்து அப்படி சுட்டு சுட்டு எடுக்கிறது சிக்கன் டிக்கா. இது வந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் பார்த்துருப்பீங்க, இல்லைனா வெளியில் தள்ளு வண்டியிலையும் கிடைக்கும், ரெடிலையும் கிடைக்கும். ஸோ ஹோட்டல்லையும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, பார்த்துருக்கலாம். இது வந்து நீங்கள் வீட்டு வீட்டிலேயே இது மாதிரி ஈஸியாக செய்யணும் அப்படின்றக்காகத்தான் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து நான் வந்து ஃப்ரை பேனில் வச்சு பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து என்கிட்ட அடுப்புக்கறி இருக்குது. அதுக்கு மேலே வந்து கம்பி வந்து வலை மாதிரி மேலே போட்டிருக்கோம். ஸோ அது மேலே வச்சு சுடுவோம். அது வந்து ஜாலி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே வந்து மெஸ் வலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுப்பு கறி மேலே அடுப்பு மேலே போட்டுட்டு ஸோ மேலே வந்து மெஸ் வலை இந்த மாதிரி ஏதாவது ஜாலி மாதிரி போட்டுட்டு நீங்கள் சுடலாம். அடுப்பு கறி கீழே ஆன் பண்ணி விட்டு ஸோ பற்ற வச்சுட்டு கெங்கா ஆன பிறகு இதுக்கு மேலே சுட்டு சுட்டு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு செய்ய முடியலை, தோது இல்லை, வசதி இல்லை, பத்தலை அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ரே பண்ணலே வந்துட்டு லைட்டாக வந்து கொஞ்சோண்டமாக நெய் சேர்த்துக்குங்க. அப்படி நெய் இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரொம்ப எல்லாம் எண்ணெய் தேவையில்லை. ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் இப்போ ஃப்ரை பண்ண இல்லை இந்த மாதிரி வடைச்சட்டி இது மாதிரி வந்து எது ஸ்லாங்கமாக இருக்கோ அது மாதிரி எடுத்து நீங்கள் சூடு பண்ணி ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து இது மாதிரி வச்சு குச்சியில் கோர்த்துக்குங்க. இந்த மாதிரி குச்சி வந்து கடையில் ரெடிமேடாக கிடைக்கும். ஸோ ஸ்டிக்கு அது மாதிரி கிடச்சா நீங்கள் கோர்த்து வச்சு இது மாதிரி சுடுங்க. அப்படி உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கல அப்படின்னா நேராக வெல்டிங் ஒர்க் ஷாப் போங்க. வேஸ்ட் அங்கே உள்ள கம்பி, அலுமினிய கம்பிகள் இது மாதிரிலாம் இருக்கும். இல்லைனா கடையிலே கூட இதுக்கான பாத்திர கடைக்கு போனீங்கன்னா இது மாதிரி வந்து கம்பி, இது கறி கறி சுடுறது, கறி கோர்க்கிற குச்சி கம்பி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அங்கே ரெடிமேடாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பிகள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து கோருங்க. மெல்ல மெயினாக வந்து வெல்டிங் ஷாப் போனால் அந்த இரும்பு கம்பி கிடக்கும், அதில் வந்து துரு இருக்கும். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது வெல்டிங் ஷாப் போனீங்கன்னா அந்த அலுமினிய கம்பிகள் வெல்டிங் பண்ணது, இந்த ஸ்டீல் கம்பிகள் வெல்டிங் பண்ண அந்த மிச்சம் அவங்க கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கம்பிகள் அலுமினியம் ஸ்டீல் இருந்தால் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது இரும்பு கம்பிகள் வந்து துரு ஏறும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது வேண்டாம். அப்படி இல்லைன்னா பாத்திர கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் கோர்க்கிற கம்பி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அங்கேயே ரெடிமேடாக இருக்கும். ஸோ அது மாதிரி இது வாங்கி நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணலையே இல்லை அடுப்புலேயே வச்சு காமிச்சு சுட்டு சுட்டு எடுக்கலாம். இதுக்கு பேர் வந்து சிக்கன் டிக்கா. இது வந்து பெரிய பெரிய ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இது மாதிரிகளில் வந்து ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும். இது வந்து வெளியில் வந்து யார் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரியலை. வெளியில் ரெடிகளில் கிடைக்கும், தள்ளுவண்டிகளில் கிடைக்கிதா அப்படின்னு தெரியலை. ஸோ கிடச்சிருக்கும், நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம் இது அப்படின்றக்காக தான் ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்க வேண்டியது இது. ஸோ இதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு போடுறேன். ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அந்த வீடியோ சிக்கன் டிக்கா அப்படின்ற வீடியோ இருக்கும். இப்போ என்னென்ன இதுக்கு மிக்சிங் அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ வாங்க நம்ம வந்து பண்ணி செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து பெரிய ஒரு ரொட்டி போடுறோம். இது வந்து தோசை மாதிரி இருக்கும். அந்த ரொட்டி வந்து ருமால் ரொட்டின்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். தோசைகள் பெருசில் ரவுண்டாக இருக்கும். இது வந்து அது இது வந்து இப்போ நான் வந்து இந்த பிளேட்டில் பிளேட்டுக்கு வெளியிலே வந்துருச்சு. பிளேட்டே ரொம்ப பெருசு. இதை வந்து இப்போ அந்த ஒரு பக்கம் தொங்குற பக்கம் மட்டும் நான் உதவி லைட்டாக எடுத்து மடிச்சு விட்டேன். ஸோ ம பாருங்கள், அந்த சைடில் மடிச்சிருக்கேன். நான் நிற்கிற பக்கம் மடிச்சு விட்ருக்கேன். மடிச்சு விட்டு இப்போ இதுக்கு மேலே தான் வந்து அந்த குச்சியில் வந்து சிக்கனை உருவி ஸோ இது மேலே வந்து வரிசையாக அடுக்கி வச்சுட்டு இதை சுத் அதுக்கு மேலே வந்து லெமன் ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது போட்டுருவேன். அதை அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் டிக்காவை சுற்றி வந்து வெங்காயம் ஸ்லைஸ் கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சு விட்டு அதுக்கு மேலே வந்து அந்த இலந்த பழ பவுட்ரு மாதிரி ஒன்று இருக்கும், இனிப்பு புளிப்பாக, அது பேர் வந்து சுமாக் பவுட்ருன்ட்டு. ஸோ அது வந்து அந்த வெங்காயம் அதில் வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது சால்ட்டு, பெப்பரு, லெமன் ஜூஸு, அந்த சமக் பவுட்ரு அதையும் வந்து இதில் வந்து அந்த பவுட்ரு வந்து நம்ம லெமன் ப நம்ம சாரி இலந்த பழ பவுட்ரு மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் இலந்த பழம் சாப்பிட்றோம்ல, அதோட பவுட்ரு மாதிரி இருக்கும். ரெட் கலரில் இருக்கும். அதை வந்து அந்த வெங்காயத்தில் மிக்ஸ் பண்ணி கலந்து இந்த சிக்கனை சுற்றி இந்த ரொட்டியை சுற்றி வச்சு விட்ருவேன். நடுவில் சிக்கன் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் வந்து நாலு பக்கம் நாலு ஸ்லேஸு, லெமன் ஸ்லேஸு, மேலே வந்து ஒரு லெமன் ஸ்லேஸு ஸோ வச்சுட்டு ஸோ அப்படியே கொடுத்துருவேன். ஸோ இதுதான் வந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் வந்து பயங்கரமாக வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து பண்ணக்கூடியது. இதுக்கு பேர் வந்து சிக்கன் டிக்கா. ஸோ இவ்வளோ தான் இந்த சாப்பாடு. ரொம்ப குயிக்காக செய்யலாம், பண்ணலாம். நீங்கள் வந்து சிக்கனையும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த வெங்காயம் வைக்கிறது, சிக்கனை சுற்றி லெமன் ஸ்லைஸ் வைக்கிறதெல்லாம். ஸோ ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ இது மாதிரி நல்லா நிறையா வீடியோக்கள் வரும், நல்ல வீடியோக்கள் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி.